அன்னம் என் கைவண்ணம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் இரும்பு சத்து நிறைஞ்ச முருங்கைக்காயை வச்சு ஒரு வத்த குழம்பு பண்ணலாம். முருங்கைக்காய் வத்த குழம்பு செய்ய தேவையான பொருட்களை என்னென்னு பார்ப்போம். முருங்கைக்காய் இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கூஸ்பெரி அளவு புளி, துவரம்பருப்பு 1.5 கப்பு, உப்பு, தனியாத்தூள், வத்தக்குழம்பு பொடி, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சமையல் எண்ணெய், கடுகு, பெருங்காயம், Manathakkali_Vathal. இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ குக்கரில் தண்ணி ஊற்றி அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. புளியில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். துவரம்பருப்பு 2 வாட்டி கழுவி வச்சுருக்கேன். அதுலேயும் தேவையான தண்ணி ஊற்றி இது மேலே வச்சிடலாம். இந்த முருங்கைக்காயை இதில் வச்சிடலாம். தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஒரு 4 விசிலுக்கு வேக விடணும். வேகட்டும். இப்போ பருப்பு முருங்கைக்காயெல்லாம் வேக வச்சோம் இல்லையா, அது வெந்திருக்கான்னு பார்ப்போம். முருங்கைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இதை இறக்கி வச்சுக்கலாம். பருப்பு இதையும் இறக்கி வச்சுக்கலாம். புளி வச்சோம் இல்லையா, அதையும் இறக்கி வச்சுக்கலாம். இப்போது முருங்கைக்காயும் பருப்பும் நல்லா ஆறட்டும். வத்த குழம்போட அடுத்த ஸ்டெப்பு, இந்த முருங்கைக்காய் ஆற வச்சோம் இல்லையா, அதனோட பல்ப் எல்லாத்தையும் சுரண்டி ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி சுரண்டி எடுத்துடுங்க. முருங்கைக்காய் பல்ப்பு பூரா இப்போ சுரண்டி எடுத்து வச்சாச்சு. இப்போது வேக வச்ச புளியை இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். அதில் உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். அதிகம் தேவைப்படுறவங்க அதிகம் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கணும், ஏன்னா கலருக்காக. தனியாத்தூள், வத்த குழம்பு பொடி காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். காரம் அதிகம் தேவைப்படுறவங்க அதிகம் போட்டுக்கோங்க. மிளகு பொடி போட்டு இதை கொதிக்க விடணும். வத்த குழம்புல அடுத்த ஸ்டெப்பு, ஒரு சின்ன வானாய பேனை வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. எண்ணெய், எடிபிள் ஆயில், சமையல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2-3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுடலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ இந்த Manathakkali_Vathal அதில் போட்டுடலாம். பொரிஞ்சதும் வெங்காயம் வச்சுருக்கோம் இல்லையா, வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். வெங்காயம் எப்போவுமே வெங்காயம் வதக்கும் போது ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுடணும், இல்லைன்னா அதில் சால்ட்டே பிடிக்காது. வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் கருவேப்பிலை, எல்லா கருவேப்பிலையும் போடக்கூடாது, கொஞ்சம் கருவேப்பிலையை அரைக்கிறதுக்கு வச்சுக்கணும். இதை இப்போ இதில் கொட்டிடலாம். புளியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு அதில் கொட்டிடணும். கொட்டிட்டு இதை கொதிக்க வச்சுக்கலாம். அது கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம இந்த பல்ப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதை மிக்சியில் போட்டுடலாம். அப்படியே போட்டால் கொஞ்சம் நார் நாராக அப்படி நீள நீளமாக இருக்கும், சில பேர் விரும்ப மாட்டாங்க. இதுனா மிக்ஸ் ஆகிடுச்சுனாக்கா குழந்தைங்க கூட சாப்பிட்றதுக்கு ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது போட்டு இந்த கருவேப்பிலையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இதை அரைச்சிக்கலாம். இப்போ அது கொதிச்சிடுச்சு. இப்போ இதை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா முருங்கைக்காயை, அதை அதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு ஒரு வாட்டி இப்படி கலரி கொடுத்துருங்க.
இப்போ அது ஹையில் வச்சு அது கொஞ்சம் கொதிக்கட்டும் லேசாக. ஒரு கொதி வந்த உடனே இந்த பருப்பை அதுக்குள்ளே இந்த பருப்பை அரைச்சி வச்சுக்கலாம். அது கொதி வரத்துக்குள்ளே திக்னஸுக்காக தான் அரைச்சி போடுறோம், இல்லைன்னா தண்ணியாக போயிடும் ரொம்ப. இப்போ நம்ம பருப்பை அரைச்சிட்டோம். இதுவும் கொதி வந்துடுச்சு. இதில் கொட்டிடலாம். நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். ஹையில் வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டால் கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும். சாயங்காலம் வரைக்கும் கூட இருக்கும் காலையில் பண்ணால். இதோட இந்த பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லியை போட்டுடலாம். கொத்தமல்லி போடும்போது நம்ம தண்டு கூட வேஸ்ட் பண்ண தேவையில்லை, ஏன்னா இது கொதிக்கும் போது அதுவும் வெந்துடும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதை இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு வானலியை பேனை அடுப்பில் வச்சு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பெருங்காயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டுடலாம். பெருங்காயம் பொரியட்டும். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வத்த குழம்புல இதை கொட்டிடலாம். இப்போ இதில் பூண்டு தாளிக்க போகிறோம். தாளித்து ரெடியாக வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பூண்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுட்டு அதை இதில் போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இப்போ பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இங்கே வச்சுக்கலாம்.
இப்போ சில பேருக்கு பூண்டு வாசனை பிடிக்காது இல்லையா, அவங்களுக்கு இந்த பூண்டை கொட்டுறதுக்கு முன்னாலேயே ஒரு தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சிடணும். பூண்டு இல்லாத வத்தக்குழம்பு இப்போ ரெடியாகிருக்கு. பூண்டு பிடிக்காதவங்களுக்கு. இப்போ நம்ம வதக்கி வச்ச பூண்டை இதில் கொட்டிடலாம். இது பூண்டு பிடிச்சவங்களுக்கு சூப்பர் அரோமா, நல்ல வாசனை வருது. ரெண்டு விதமான முருங்கைக்காய் வத்தக்குழம்பு தயாராகிடுச்சு. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.